திருவாரூரில் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவினையொட்டி திமுக மருத்துவ அணி சார்பில் பொது மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்தார். டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவினையொட்டி அனைத்து மாவட்டங்களிலும் திமுக சார்பில் பல்வேறு மக்கள் நலப் பணிகள் என நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி திருவாரூரில் உள்ள தனியார் மேல்நிலைப் பள்ளியில் திருவாரூர் மாவட்ட திமுக மருத்துவ அணி சார்பில் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவினையொட்டி பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நடைபெற்ற பொது மருத்துவ பரிசோதனை முகாமினை திமுக திருவாரூர் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். இதில் மாநில மருத்துவ அணி துணை செயலாளர் அஞ்சுகம் பூபதி கலந்து கொண்டார். மருத்துவ முகாமில் சர்க்கரை அளவு, இசிஜி, இரத்த அழுத்தம், கண் பரிசோதனை செய்யப்பட்டு மருந்துகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் பேசுகையில், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவினையொட்டி திமுக சார்பில் நலத்திட்டங்கள், மக்கள் நல பணிகள் என தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் திருவாரூரில் நடைபெற்று வரும் மருத்துவ முகாமில் குறைந்த பொதுமக்கள் சிகிச்சை பெறுகின்றனர். இதற்கு காரணம் திருவாரூரில் மருத்துவ கட்டமைப்பு சரியாக உள்ளதால் நோயாளிகள், தொடர் சிகிச்சையாளர்கள் குறைவாக உள்ள நிலை ஏற்பட்டுள்ளதை நினைக்கும் போது பெருமையாக உள்ளது என தெரிவித்தார். இம்முகாமில் திருவாரூர் திமுக நகர செயலாளர் வாரை பிரகாஷ், திமுக பொதுக்குழு உறுப்பினர் செந்தில், நகரமன்ற துணைத் தலைவர் அகிலா சந்திரசேகர், மாவட்ட பிரதிநிதிகள் எஸ்.என். அசோகன், ராமகிருஷ்ணன், மருத்துவர் அணி மாவட்ட அமைப்பாளர் திவாகரன், தலைவர் சரவணன், துணை அமைப்பாளர்கள் ரமேஷ்குமார், சரவணன், அறிவொளி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.